தமிழக வெற்றி கழகம் கரூரில் நடத்திய கூட்டத்தில் 39 பேர் இறந்ததற்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மிகவும் துயர சம்பவமானது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இதுவரை நடந்ததே இல்லை. வருத்தத்துக்குரியது. அந்த மக்களுடைய குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திமுக அதிமுக பல ஆண்டு காலமாக, 50 ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் உள்ளது. அவர்களுக்கு அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆகையால் அது மட்டுமல்ல, அவர்கள் ஒன்றிய கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் அல்லது மாவட்ட கழக செயலாளர்களை வைத்துக்கொண்டு சரியாக திட்டமிடுவார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவ்வளோ 50 ஆண்டு காலம் ஆள்கிற அதிமுக திமுகவையே வந்து எவ்வளவு கூட்டம் வரணும்னு இது வரைக்கும் அவங்களால நிர்ணயம் செய்ய முடியலை. ஏன்னா அது வந்து திடீர்னு வருவாங்க, வராமல் போயிடுவாங்க. ஆனால் அவங்க வட்டக்கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளரை வைத்து அந்த கட்டமைப்பு எவ்வளோ வரும் என்று இது வரைக்கும் அவங்க பிளான் பண்ணி அந்த மாதிரி தான் கூட்டம் நடத்தி வராங்க. அனுபவம் இல்லாத அரசியல்வாதி நடிகர் விஜய். நீங்கள் ஒரு நடிகர் என்பதனாலேயே மக்கள் உங்களுக்கு கூட்டம் கூடுறாங்கிறது தான் உண்மை. உங்கள் கட்சிக்காக வர்றதெல்லாம் வந்து இல்லை. ஒரு நடிகனை பார்க்குறதுக்கு எல்லா பொதுமக்களுமே ஆர்வமாக இருப்பாங்க, குழந்தைகள் ஆர்வமாக இருப்பாங்க. அந்த ஆர்வத்தில் தான் உங்களுக்கு கூட்டம் அதிகமாக சேருது. அது பல மேடைகளில் உங்களுக்கு பல கூட்டத்திலேயே தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து இதை வந்து உங்களுக்கு சரியான ஆலோசனை பண்ணியிருக்கணும். நமக்கு கட்சி கூட்டத்துக்கு மக்கள் வர்றாங்கன்ற தவறான ஆலோசனையை புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருப்பார். அதனால தான் உங்களுக்கு அந்த தனித்திறமை இல்லாமல் போச்சு. விஜய் அவர்கள் வந்து தலைமை பண்புள்ள உள்ளவர். தனக்கென்று தனி செயலாளர்கள் வைத்து கொண்டு வேண்டும், தனிக்கென்று தனி உளவாளிகளை வைத்துக்கொள்ள வேண்டும். கட்சி நிர்வாகிகள் இருந்தாலும் கூட தனக்கென்று ஒரு உளவுத்துறையை வைத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அது தலைமை பண்புக்கு அர்த்தம். தலைவர் கலைஞர் அப்படி தான் செய்வார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலைவர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்கள்லாம் தனியாக ஒரு குழு வைத்திருப்பார்கள். அது கட்சிக்கும் அரசுக்கும் சம்மந்தம் இல்லாததாக இருப்பார்கள். அரசிலிருந்து சில பேர்களை வைத்துக் கொள்வார்கள், கட்சியிலிருந்து வைத்துக் கொள்வார்கள், தனியாகவும் ஆளை வைத்துக் கொள்வார்கள். அதனால தான் அவர்கள் அரசியலில் ஜெயித்து வருகிறார்கள். இந்த ஒரு அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்க காரணம். புஸ்ஸி ஆனந்த் அவர்களை போன்ற ஆட்களை வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் செய்தால் நிச்சயமாக இதை விட இன்னும் கேவலமாக உங்கள் அரசியல் இருக்கும். இதை விட பழி ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ஆகவே விஜய் அவர்களே, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஆலோசனையை தரவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்படி தந்திருந்தால் நிச்சயமாக இந்த துயர சம்பவம் நடந்திருக்காது. 39 பேர் உயிரிழப்புக்கு காரணமாக இன்றைக்கி நீங்கள் அமைந்திருக்க மாட்டீர்கள். இதை கருத்தில் கொண்டாவது இனிமேதாவது உங்கள் அரசியல் பயணத்தை தொடருங்கள்.
பல கூட்டங்களில் எச்சரித்தார்கள். அரசும் அரசு அதிகாரிகளும் உங்களுக்கு எச்சரித்தார்கள். கரண்டு பிரச்சனையிலிருந்து எல்லாமே நீங்கள் அதை சவாலாக எடுத்துக்காமல் வந்து அதை ஒரு ஆலோசனையாக எடுத்துக்காமல் நீங்கள் என்ன மிரட்டி பார்க்குறீங்களா ஸ்டாலின் அங்கிள் அப்படியெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணீங்க. அரசு அதிகாரிகளும் சரி, அரசு நடத்துகிற அரசியல்வாதிகளும் சரி, ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் நடந்து கொள்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தான் அந்தந்த மாவட்டத்தில் என்ன நடக்கும் என்று, எங்கே கூட்டம் எவ்வளோ வரும் என்று அவங்களால் உளவுத்துறைக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். அந்த அந்த ரிப்போர்ட்டை வச்சு அவங்க உங்களுக்கு இதை செய்யுங்க, இதை செய்யக்கூடாதுன்னு சில ஆலோசனை சொல்வார்கள். ஆனால் நம்மளுக்கு இருக்க அரசியல் கட்சியுடைய திமிரு இதையெல்லாம் நம்ம ஏற்க மறுக்குது. ஏற்கனவே உங்களுக்கு பின்னாடி பல வாகனங்கள் செல்லக்கூடாதுங்கிறது அறிவித்திருக்க அரசும் சரி, கோர்ட்டும் சரி. ஆனால் நீங்கள் அதெல்லாம் பின்பற்றுறீங்களான்னா இல்லை இல்லை, எந்த அரசியல் கட்சியுமே இது வந்து பின்பற்றுறதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ரோடு ஷோங்கிறதே தப்பு. எந்த நகரத்துக்குள்ளேயும் முதல்ல அரசியல்வாதியை கூட்டம் நடத்தக்கூடாதுங்கிறத கோர்ட்டு நிர்ணயம் பண்ணணும். முதல்ல கோர்ட்டு இதுக்கு உடந்தையாக தான் இருந்திருக்கு நான் சொல்லுவேன். கோர்ட்டு என்ன சொல்லணும்? அரசுக்கு ஆணை பண்ணணும். ஏய், மக்கள் நெருக்கமாக வாழ்கிற இடத்துல வந்து நீங்கள் அனுமதி அரசியல் கூட்டம் நடத்தக்கூடாது. அது எந்த கட்சியாக இருக்கட்டும், ஆளுங்கட்சியாக கூட இருக்கட்டும், நடத்தக்கூடாதுங்கிற ஆர்டரை முதல்ல போடுங்க. அதனால தானே இந்த பிரச்சனை வருது. தனியாக நீங்கள் எங்கே ஒரு காட்டுக்குள்ளே போய் தரிசு நிலத்தில் போடுங்க. யார் கேட்டால் உங்களுக்கு ரசிகர் வராங்க, இல்லை கட்சி கூட்டத்தில் ஆள் வராங்க, எது வேணாலும் பண்ணிட்டு போங்க. இன்றைக்கி இது இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்திருக்காதே. ஒவ்வொரு வீட்டுலையும் ஒவ்வொரு இன்றைக்கி அழுகுரல். கரூர் மாவட்டமே தம்பிச்சு போயிடுச்சு. இந்தியாவில் உள்ள மக்களே திரும்பி பார்த்துருக்காங்க. இது உங்கள் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்து விஜய். அதனால் வந்து இனிமே ஒரு காலத்துலேயாவது இது போன்று நீங்கள் சம்பவங்களை நடக்காமல் இருக்க தனிச் செயலாளரை நீங்கள் நியமிங்க. அது மாதிரி உளவுத்துறையை ஒன்று வச்சுக்கோங்க. உளவாளி கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு உளவாளிங்கிறது நிச்சயமாக தேவை. அது திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் பல பெருச்சாளிகள் அவர்கள். அவர் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் இந்த ஆட்சியை ஆழ்ந்ததற்காக அமைச்சர் மக்களும் சரி, எம்எல்ஏக்களும் சரி, அவர்கள் பல விஷயங்களை கற்றுக்கொண்டு தான் இங்கே வந்திருப்பார்கள். அதுபோன்று உங்கள் கட்சிகளில் யாரும் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ரசிகர் கூட்டம் தான் ஜாஸ்தி. ரசிகர் கூட்டம் தலைவர் என்ன சொல்கிறாரு, தன்னுடைய நடிகன் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறது தான் ரசிகர் கூட்டம். அதே போன்று தான் ரஜினிகாந்துக்கு இருந்தார். ஆனால் அவர் உஷாரா வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியே எஸ்கேப் ஆகிட்டார். அது ஒரு புத்திசாலித்தனமான விஷயம்தான். அதே போன்று கமலஹாசனும் கட்சி ஆரம்பித்தார். அவரும் அந்த கூட்டங்களை பார்த்தார். அவரும் ஒரு ஆளுமை உள்ள நடிகனாக இருக்கிறதுனால கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி ஒரு கூட்டணி கட்சியோடு போயிட்டார். ஆனால் நீங்கள் வந்து தனக்கென்று கூட்டம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு தலையிலே யானை தன் தலையிலே மண்ணவாரி கொண்டு போடும் என்ற அளவுக்கு உங்களுடைய சம்பவம் கரூரில் நடந்து முடிந்து விட்டது. விஜய் அவர்களே, நீங்கள் இன்னும் அரசியலில் குழந்தைதான் என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
ஒரு குழந்தை அந்த பருவ நிலையத்தை அடையும் வரை தன் தந்தை கையை பிடித்து தான் அவர்கள் நடந்தாக வேண்டும். அப்படித்தான் உங்கள் அரசியல் வாழ்க்கை இருக்கிறது. ஆகையால் நல்ல ஆலோசகர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் செய்யுங்கள். புஸ்ஸி ஆனந்த் என்ற ஆட்களை வைத்துக்கொண்டு நீங்கள் அரசியல் செய்தினால் நிச்சயமாக இதை விட மோசமாக உங்கள் கட்சி அழிவை சந்திக்கும் என்பதுதான் என்னுடைய ஆலோசனை. அதனால் புஸ்ஸி ஆனந்த் வந்து தன்னுடைய ஆர்வத்திலையும் அல்லது நாம தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களை கூட பின்தள்ளி கொண்டு போவார். ஏன்னா உங்கள் கட்சி மாவட்ட நிர்வாகிகளே அவர் மீது நிறைய குற்றச்சாட்டு வச்சுருக்கு. இவ்வளவு நமக்கு அரசியல் கூட்டம் வருது, இல்லை ரசிகர் கூட்டம் வருதுங்கிறத அவர் உங்களுக்கு ஆலோசனையாக சொல்லியிருக்கணும். இல்லை சொல்லியிருந்தால் நீங்கள் ஏற்றிருக்கீங்களா ஏற்கலான்னு அதுவும் தெரியல. ஆகையால் ஒரு தலைமை பண்புக்கு தான் இது முக்கியத்துவமே தவிர நீங்கள் உங்கள் கட்சியில் யார் தவறு செய்தாலும் அதற்கு தலைமை பண்பு தான் தலைமை ஏற்க வேண்டும். ஒரு கூட்டத்தை நடத்தும் பொழுது அவர்கள் சில கட்டுப்பாடு வைப்பார்கள் அரசு அதிகாரிகள். அந்த அரசு அதிகாரிகள் நிலைமையிலிருந்து நீங்கள் பார்த்து என்றால் தெரியும் அவர்கள் எந்த அளவுக்கு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும், எப்படி பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஆலோசனையை வழங்குவார்கள். அந்த ஆலோசனையை எந்த அரசியல் கட்சியும் பின்பற்றதில்லை. அது அப்புறம் நாம் அதைத்தான் செய்வோம் என்று கோர்ட்டுக்கு போகிறது. நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போட்டு அந்த நீதிமன்றம் சில கட்டுப்பாடுகளை விதிக்கும், அதையும் வந்து மீறி வேலை செய்வாங்க. அதனால தான் இது போன்ற பிரச்சனைகள்லாம் வருது. ஒரு நெருக்கமான கூட்டத்தில் நீங்கள் ஒரு ரசிகர் மன்ற தலைவர், ஒரு நடிகர், ரசிகர் மக்கள் நிறைய வருவார்கள், பொதுமக்களும் உங்களை பார்க்க ஆர்வமாக வந்திருப்பார்கள். அதனால தான் இவ்வளவு கூட்டம். நீங்கள் 10,000 பேர் கூடுவார்கள் என்று அரசுக்கு கடிதம் கொடுத்துருக்கீங்க. ஆனால் பல லட்சம் பேர், 1 லட்சம் பேருக்கு மேலே கூடியிருப்பாங்க எப்படியும். அப்போ இதெல்லாம் கருத்தில் கொள்ளணும். நீங்கள் நாம் வந்து அரசியல்வாதி மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய நடிகர், நம்மளை பார்க்க நிறைய கூட்டங்கள் வந்து வரும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன் வரல? வந்தால் தான் நீங்கள் தலைமை பண்பு. யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வாசிச்சுட்டு சினிமா ஆக்ஷன் போல நீங்கள் வந்துடும்னா அது நடக்குமா? அது கூட்டம் இல்லை, அது ஒரு சினிமா. அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, டைரக்டர் என்ன நினைக்கிறோ அதை அவர் செஞ்சுட்டு அப்படியே முடிச்சிருப்பாங்க. அது உங்களுடைய கட்டுப்பாடுகளை காசை கொடுத்து கூட்டி வந்து இப்படி தான் நடிக்கணும், இப்படி தான் செய்யணும்னு சொல்கிறது. ஆனால் பொது வாழ்க்கை அரசியல் அப்படி அல்ல. பொதுமக்கள் எங்கே வேணாலும் வருவார்கள், எப்படி வேணாலும் போகிறார்கள், வழிப்போக்கவர்கள் வந்து செல்வார்கள். இதெல்லாம் கருத்தில் கொண்டு தானே நீங்கள் அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கணும். அப்போ நீங்கள் என்ன தலைமை பண்பு? ஒரு தலைமை பண்புனா என்ன? அதற்கான முழு விவரம் உங்களுக்கு தெரியுமா? அரசியலை விமர்சனம் பண்ணிச்சுட்டு நீங்கள் சினிமாவோட சீன் போட்டு வந்ததெல்லாம் வந்து உங்களுக்கு அரசியல் களமாக மாறிடுமா? மிகப்பெரிய ஆளுமை உள்ள அல்லது அனுபவசாலிகளை வைத்து கொண்டு தான் நீங்கள் அரசியலில் இறங்கியிருக்க வேண்டும். புஸ்ஸி ஆனந்தெல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அவருக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது.
உங்களை வைத்துக்கொண்டு இந்த மாவட்ட செயலாளர்களையும் ஒன்றிய செயலாளர்களையும் அவர் உங்கள் கட்சி மன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு அவர் அரசியலில் உள்ளே வந்து விட்டார். நான் தான் எல்லாம் அப்படின்னு அதை நம்பிக்கிட்டு நீங்களும் அரசியல் செஞ்சீங்கன்னா விஜய் அவர்களே, இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய விஷயமாக நான் பதிவு செய்கிறேன். நீங்கள் உங்களுடைய தலைமை பண்பில் வந்து நீங்கள் சற்று சிந்தித்து செயல்படுங்க. உங்களை அரசியல் கட்சியில் வர வேணாம்னு யாரும் சொல்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது, நானும் கூட. ஆனால் பொதுமக்களுக்கு நலன் கருதி தான் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை செய்ய வாரீங்க. ஆளுகிற அரசோ ஆண்ட அரசோ வந்து இந்த பொதுமக்களுக்கு நல்லது செய்யலை, நாமளாவது இந்த மக்களுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் அரசியலுக்கு வந்து 39 பேரை பழி வாங்கிட்டீங்களே. வெறும் கட்சி தொடக்கத்திலே உங்கள் கதை எப்படின்னா, நீங்கள்லாம் வந்து ஆளுகிற அரசாக வந்தால் என்ன செய்வீங்க, அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துவீங்க? இதை என்னுடைய பொதுமக்களாக நான் ஒரு கேள்வி கேட்குறேன். வருத்தம் தெரிவித்து ஒன்றும் யூஸ் இல்லை. ஆனாலும் ஒரு அரசு தன் கடமையை கரெக்டாக செய்து வருகிறது. எது மக்கள் அவங்க உங்கள் கூட்டத்துக்கு வந்தவொன்னு அவங்க இருக்க முடியாதுல்ல. ஏன்னா அவர் ஒரு முதலமைச்சர், திமுகவுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய உத்தரவுகள்லாம் பிறப்பிச்சிருக்கார். கட்சி நிர்வாகத்துக்கும் சரி, ஆளுகிற அரசு அதிகாரிகளுக்கும் சரி, அத்தனை மாவட்ட கலெக்டரையும் எஸ்பி மற்றும் டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாத்தையும் வந்து அங்கேருந்து துரித பணி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட நல்ல ஆலோசனை இன்றைக்கி வழங்கியிருக்காரு, நீங்கள் எப்படி கட்சி நடத்தணும்னு சொல்லி. ஏன்னா நிர்வாகிகள் வந்து உங்களுடைய மாவட்ட செயலர் நிர்வாகிகள், ஒன்றிய செயலர் நிர்வாகிகள், கிளை செயலர்கள்லாம் வந்து ஒரு ரசிகனை தவிர அரசியல் அனுபவம் வாய்ந்தவர்கள் அல்ல. ஆனால் அதிமுக, திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் ஒரு ஆளுமை மிக்க உள்ளவர்கள். அவர்கள் பல கூட்டத்தை நடத்தி முடித்தவர்கள், பல விஷயங்களை செய்து முடித்தவர்கள். அவர் போன்று நீங்கள் அரசியல் செய்ய வேண்டுமென்றால் பழைய நல்ல அனுபவசாலிகளை வைத்து உங்கள் அரசியல் ஆலோசகராக வைத்து எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று திட்டமிடுங்கள். ரசிகர் கூட்டம் வந்து படத்தில் வந்து விசில் அடிச்சுட்டு சினிமாவை சீட்டை கிழிச்சு போட்டுட்டு டிக்கெட்டை வச்சு படம் பார்க்க விடாமல் பண்ணுற கூத்து தான் உங்களுடைய ரசிகர் கூட்டம். அதே மாதிரி அரசியலை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் அரசியல் ஜெயிக்காது, தோற்று போயிடும். அதனால் விஜய் அவர்களே, இனியாவது நீங்கள் அரசியல் களத்தில் வரும் பொழுது நீங்கள் இப்பொழுதுக்கு நடிகன் தான் என்ற நோக்கம் உங்களுக்கு இருக்க வேண்டும். நீங்கள் நடிகன் தான் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கூட்டத்தை சமாளிக்க முடியும். அந்த பார்வையில் போய் நீங்கள் மக்களை சந்திச்சடைச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அரசியல் தலைவராக வந்து சிந்திச்சு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சுகமாக இருக்கும். இல்லைன்னா இது போன்ற பழி சம்பவங்களுக்கு ஆளாவீர்கள். அதுக்கு முக்கியமாக உங்களுடைய புஸ்ஸி ஆனந்த் பேச்சை கேட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை பின்னோக்கி தான் போகும். உங்கள் அரசியல் கட்சிக்கு அழிவு தான் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. விஜய் அவர்களே, இனியாவது சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.